Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, பங்குனி மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, உங்கள் சிந்தையை காத்துக் கொள்ளுங்கள். இன்றைய தியான வசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். உன் சரீரம் முழுவதும் நரகத்திலே தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயவங்களில் ஒன்று கெட்டுப்போவது உனக்கு நலமாயிருக்கும். தியானம். என் கர்த்தருக்காக எதையும் செய்வேன், காடானாலும் மேடானாலும் நான் கர்த்தருக்கு தொண்டு செய்வேன் என்ற வரிகளை கொண்ட பல பாடல்களை விசுவாச மார்க்கத்தார் அழகாக பாடுகின்றார்கள். நற்செய்தியை அறிவித்து ஒருவனை தங்கள் மார்க்கத்தான் ஆக்கும்படி சமுத்திரத்தையும் பூமியையும் சுற்றித்திரிய ஆயத்தமுள்ளவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் தங்கள் மனதிலே மறைந்திருக்கும் மாம்சத்தின் ஆசை இச்சைகளை விட்டுவிட மனதில்லாதிருக்கின்றார்கள். எடுத்துக்காட்டாக, சக விசுவாசிகளோடு ஏற்படும் கருத்து முரண்பாடுகளை விட்டு கொடுக்க, பொறுமையை காத்துக்கொள்ள, மன்னித்து மறந்துவிட மனதற்றவர்களாக கோபம் கொண்டு சண்டைகளையும் கலகங்களையும் பிரிவினைகளையும் ஏற்படுத்தி விடுகின்றார்கள். என் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியையாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் நூறத்தனையாய் அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான் என்று ஆண்டவராகிய இயேசு கூறிய வார்த்தைகளை தவறாக புரிந்து கொண்டு பெற்றோரை குறித்த தங்கள் குடும்பத்தை குறித்த கடமைகள் பொறுப்புகளை சீக்கிரமாக விட்டுவிட்டு சுவிசேஷத்தை அறிவிக்க ஆயத்தமாயிருக்கின்றார்கள். ஆனால் மனதில் தோன்றும் பொல்லாத சிந்தனைகளை தேவனுடைய ராஜ்யத்திற்காக விட்டுவிட பலனில்லை என்று கூறிக்கொள்கின்றார்கள். பிரியமானவர்களே, தேவனுடைய ராஜ்யத்திற்கு நிகரான பொக்கிஷங்கள் இந்த உலகிலே நம்முடைய வாழ்க்கையிலே எதுவும் இல்லை என்பதை விளக்கி கூறுவதற்காக ஆண்டவராகிய இயேசு தாமே, உன் வலது கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு, உன் சரீரம் முழுவதும் நரகத்திலே தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயவங்களில் ஒன்று கெட்டுப்போவது உனக்கு நலமாயிருக்கும் என்ற ஒப்பனையை கூறியிருக்கின்றார். அதாவது, நீ இந்த உலகத்திலே பரலோக ராஜ்யத்திற்காக உன் உயிரை இழக்க நேரிட்டாலும் அதை இழந்து பரலோக ராஜ்யத்தை பற்றி கொள்ள வேண்டும். எனவே உங்கள் சிந்தைகளை தேவ வார்த்தையினால் நிரப்பிக் கொள்ளுங்கள். ஆவியானவர் தாமே உங்களுக்கு பெலன் தந்து வழி நடத்துவாராக. ஜெபம் செய்வோம். அன்புள்ள தேவனே, அற்பமான மாம்ச இச்சைகளுக்காக அழியாத பரலோக மேன்மையை நான் இழந்து போகாதபடிக்கு என் இருதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள்ள எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 19ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம்.